அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரியங்கா விஜய். நினைவெல்லாம் நீதானே, அத்தியாயம் 11. வேலையில் சேர்ந்த முதல் சில நாட்களில் சற்று தடுமாறிதான் போனாள் கீர்த்தனா. ஆனால் சக ஆசிரியைகளின் ஒத்துழைப்போடு போக போக வேலை பிடிபட்டதும் ஒரு மனதோடு ஈடுபட்டாள். பள்ளிக்கு வந்தாலே வீட்டிலிருந்து வந்த இறுக்கம் குறைந்து இதழில் புன்னகையுடன் வரும் அவளுக்கு குழந்தைகளின் உற்சாகம் பெரிய டானிக் போல. தலைமை ஆசிரியை மோகனா அவளை அழைத்த போது ஏற்கனவே சக ஆசிரியர்கள் அங்கே கூடியிருந்தனர். சிறு துண்டு கேக்கும் சமோசாவும் காஃபியும் பரிமாறிய மரகதம் ஆயா செல்லவும் அனைவரும் சாப்பிட்டு முடித்தனர். மெல்ல தொண்டையை செருமிக் கொண்டே மோகனா சிறு புன்னகையுடன், குட் ஈவினிங் டீச்சர்ஸ். நம்ம நாகையில இருக்கிற நேசம் தொண்டு நிறுவனம் நமது பள்ளியில் ஒரு சிறு கோரிக்கை வச்சிருக்காங்க. அங்கே இருக்கிற வயதானவர்கள், குழந்தைகள் மற்றும் அபலை பெண்களுக்கு நம்மால் முடிந்த பண உதவி செய்ய முடியுமான்னு கேட்டிருக்காங்க. நான் அவங்க வந்தப்பவே என் பங்குக்கு ஒரு சிறு தொகை அன்பளிப்பா கொடுத்தேன். இன்னும் ஏதாவது செய்யலாமே அப்படின்னு தான் உங்க மேன்மையான கருத்துக்களை கேட்க ஆவலாக இருக்கேன் என்றதும், ரொம்ப நல்ல விஷயம் மேடம், கண்டிப்பா செய்யலாம் என்று ஆர்ப்பரித்தாள் ஆராதனா. சுனாமி வந்தபோது எங்களோட ஒரு நாள் சம்பளத்தை அன்பளிப்பா கொடுத்தோமே, அதுபோல எல்லோரும் சம்மதிச்சா செய்யலாம் மேம் என்றார் உலகநாதன். எல்லோராலையும் முடியுமா என்று மோகனா கேட்க, கண்டிப்பா தரோம் மேடம் என்ற கோரசான பதில் வந்தது. வர வர நாட்டில் முதியோர் இல்லம், சேவை இல்லம் எல்லாம் நிறைய பெருகிடுச்சு மேடம் என்று சிறு வருத்தத்துடன் சோபனா சொல்ல, ஆமாம் மேம், இது மக்களின் மனதில் இருக்கும் ஈரமும் மனிதாபிமானமும் குறைவதை காமிக்குது இல்லையா என்று கீர்த்தனா சொல்ல, ஒப்புதலாய் மற்ற ஆசிரியர்கள் தலையாட்ட பெருமூச்சு விட்ட மோகனா, சைனாவில் ஒரு பழமொழி இருக்கு, வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு வயசானவங்களும் ஒரு வைரக்கல் மாதிரியா, நடமாடும் அறிவு களஞ்சியமாம். நம்மை பெத்து கண் போல பாதுகாக்கிற பெற்றோரை கடைசி காலத்துல தவிக்க விடுறது கொடுமை இல்லையா என்று குரல் நெகிழ கீர்த்தனா சொல்ல, சோபனா அவளின் கைகளை இதமாக பற்றி கொண்டாள். சரி, என்ன செய்யலாம் சொல்லுங்க என்று மோகனா கேட்கவும், டொனேஷன் கேட்கலாம் மேம், சிறுதுளி பெருவெள்ளம் இல்லையா என்று உலகநாதன் சொல்ல, ஓகே, அப்புறம் வேற எதுவும் இருக்கா? உண்டியல் வாங்கி அதை கடையில ஹோட்டல்ல வச்சு அதுல வர்ற பணமும் தரலாம் மேடம். Good idea Shobana. குழந்தைங்க கிட்ட ராஃபில் ஷீட் தரலாம் மேடம். யாரையும் வற்புறுத்தாம என்ன போடுறாங்களோ அந்த தொகையையும் தரலாம் என்று ஆராதனா சொல்ல, வெரி குட் ஐடியா. எந்த ஒரு விஷயத்தையும் குழந்தைங்க ஆர்வமா அதே சமயம் போட்டி போட்டுக்கிட்டு செய்வாங்க என்ற மோகனா, அப்படியே அதுல ஒரு குலுக்கல் மாதிரி போட்டு ஒரு 10 சீட்டுக்கு பரிசு தர்றோம்னா குழந்தைங்க முண்டி அடிச்சு செய்வாங்க என்று மோகனா சொல்லவும், வெல் செட் மேடம் என்று அனைவரும் ஆமோதித்தனர். கீர்த்தனா மட்டும் சிறு யோசனையுடன் அமர்ந்திருப்பதை பார்த்த சோபனா கேலியாக, ஹே கீர்த்தனா, இருக்கிற கொஞ்ச நெஞ்ச மூளையும் உருகி போறதுக்குள்ள உருப்படியான ஐடியா இருந்தா சொல்லு என்று சீண்டவும், அவ்வளவுதானா, எல்லோரும் கிளம்பலாமா என்று மோகனா கேட்க, மேம் எனக்கு ஒரு யோசனை இருக்கு, ஆனா அதை செயல்படுத்துறது தான் என்று இழுக்கவும், கமான் கீர்த்தனா சொல்லுங்க. வந்து ஸ்கூல்ல படிச்சப்ப சாரிட்டி டே அப்படின்னு எங்க சிஸ்டர்ஸ் எல்லாரும் குழந்தைங்களோட கொண்டாடுவாங்க. ஈகை நாள்னு சொல்லுவோம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பள்ளியில சின்ன சின்ன கடைகள் போட்டு கேம்ஸ், பொருட்கள் விற்பனை, அது தின்பண்டமோ கிஃப்ட் ஐட்டமோ அல்லது கைவினை பொருட்களோ எது வேணா விற்கலாம் மேடம். You mean பொருட்காட்சி போலவா? ஆமா மேடம், ஆனா விற்கிற பொருட்களை கொஞ்சம் கூடுதலான விலைக்கு விற்று அந்த லாப பணத்தை அப்படியே நேசம் தொண்டு நிறுவனத்திற்கு தந்துடலாம் என்றதும், பள்ளி உள்ளே ஸ்டால் சரியா வருமா கீர்த்தனா? தவிர பொருளோட விலை எல்லோருக்கும் தெரியுமே, அதனால வாங்குவாங்களா என்று மோகனா கேட்க, கண்டிப்பா வாங்குவாங்க மேடம். இப்பெல்லாம் கடைக்கு ஜாமான் வாங்க போனா சில்லறை இல்லைனா நம்மளை கேட்காமலேயே கடைக்காரன் சாக்லேட் தர்றதில்லையா, அது மாதிரி தான் என்று கீர்த்தனா சொல்ல, அதை ஆமோதித்த மாலினியும், ஆமா மேடம், சினிமா தியேட்டர்ல விற்கிற நொறுக்கு தீனி எல்லாம் நம்ம கடையில வாங்குறதை விட விலை அதிகமாக தான் இருக்கும். ஆனாலும் மக்கள் அங்கே வாங்கி சாப்பிடுறாங்க இல்லையா என்றதும், எனக்கும் கீர்த்தனா சொல்ற மாதிரி முயற்சி செய்து பார்க்கலாம்னு தோணுது என்று சக ஆசிரியை உமா சொல்ல, ஆமா மேடம், ஏற்கனவே கீர்த்தனா டீச்சர் ஸ்கூல்ல அதை செயல்படுத்தி இருக்காங்களே என்று சுந்தரம் சொல்ல, ஓகே, அப்ப உங்க எல்லோரோட அபிப்பிராயம் என்ன என்று சின்ன சிரிப்புடன் மோகனா கேட்க, let us give a try ma'am என்று உற்சாகமான குரலில் அனைவரும் சொல்ல, சட்டென்று சிரித்தவர் மெஜாரிட்டி வின்ஸ். சரி, நமக்கு நாள் கம்மியா இருக்கு, பசங்களுக்கு மாதாந்திர தேர்வு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த வேலையை முடிக்கணும் என்றதும், வர சனிக்கிழமை இரண்டாவது சனி நமக்கு லீவ் தானே மேடம், அன்னைக்கு வச்சுட்டா அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை குழந்தைங்க லீவ்ல ஓய்வு எடுத்துக்கிட்டு ஃப்ரெஷ்ஷா வருவாங்க என்று உமா சொல்ல, கீர்த்தனாவோ முதன் முதலா செய்றோம், சனிக்கிழமையில ஆரம்பிக்கணுமா என்று தயக்கத்துடன் கேட்க, அவளின் கையை கிள்ளிய சோபனா கிசுகிசுப்பான குரலில், ஏ லூசு, ஆரம்பிச்சிட்டியா உன் சகுனம் ராசி பார்க்குற வேலையை என்றதும், அதில்ல சோஃபி, முதன் முதலா என்று இழுக்கவும், உதை விழும். என்ன முதன் முதலா அப்படின்னு மூத்து கிழவி போல பேச்சு. முதல் முதலா நல்ல விஷயம் பேசும்போது நீ தடங்கல் சொல்லலாமா? ம் என்றதும், ஆமா இல்ல? ஆமாம் இல்லைன்னு இழுக்காதே கீர்த்தனா, எதையும் பாசிட்டிவா யோசி, நடக்கிறதெல்லாம் நன்மைக்கே என்று நினைச்சுக்கோ என்றவள் போலியாக ஐயோ என்று பதற, என்னாச்சு சோஃபி? நான் வேற உன்னை யோசிக்க சொல்லிட்டேனே, அதெல்லாம் மூளை இருக்கிறவங்களுக்கு தான்னு மறந்துட்டேன் என்று சிரிக்கவும் புன்முறுவலுடன் உதை வாங்க போற சோஃபி என்று கீர்த்தனா கேலியாக மிரட்ட, அப்ப நீ கழுதை தானே உதைக்க போறேன்னு சொல்றியே, எப்பா சாமி தாங்க முடியலடா சாமி என்று கீர்த்தனா சொல்ல, அதே நேரம் மோகனாவோ, என்ன கீர்த்தனா, எல்லா டீச்சர்ஸும் சனிக்கிழமை சரின்னு சொல்லியாச்சு, நீயும் சோபனாவும் ஒண்ணுமே சொல்லலையே. சனிக்கிழமை டபுள் ஓகே மேம் என்றாள் சோபனா. மேடம், பேப்பரில் விளம்பரம் கொடுத்து குழந்தைங்க ஸ்கூல் டைரியில எழுதி அனுப்புனா நல்ல ரீச் ஆகும். சரி, காலையில 8 மணியிலிருந்து 4 மணி வரை நடத்தலாம். இது சம்பந்தமா யார் யாருக்கு என்ன அபிப்பிராயமோ அதை தாராளமாக சொல்லலாம். ஓகே, கிளம்பலாமா என்றதும் எல்லோரும் கிளம்ப ஆயத்தமாயினர். அன்று மாலை பேருந்தில் முண்டியடித்து ஏறி விழி பிதுங்கி நின்றவளை பார்த்து வாஞ்சிநாதன் இயல்பாக புன்னகைக்க, முதலில் கவனிக்காதவள் பிறகே சுதாரித்து அவனை பார்த்தாள். அவன்தானா என்று மறுமுறை திரும்பி பார்க்க, நானேதான் என்பதாய் அவன் கண்கள் இரண்டும் சிமிட்ட குப்பென்று முகம் சிவந்து போய் இதயம் பலமாக துடிக்க ஆரம்பித்தது. பேருந்தில் ஒலித்த பாடல் மேலும் இன்பமான ஒரு அவஸ்தை அளிப்பதாய், கண்ணே என் கண்மணியே, என் கையில் வந்த பூந்தோட்டமே, நீ இல்லாத நேரம் நான் வாடினேன். அந்த பாடலின் இனிய இசையோடு வரிகள் மனம் என்ற வீணையில் சுகமான அதிர்வுகளை ஏற்படுத்த, யதார்த்தமாக வாஞ்சியை பார்க்க அவனும் குறும்பு பார்வையுடன் பார்க்க, அந்த பாடல் அவனுக்காகவே எழுதப்பட்டது போல எண்ணி சிலிர்த்தான். பேருந்தில் இருந்து கீர்த்தனா இறங்கியதும் அவனும் இறங்கினான். வேகமாக நடையை எட்டி போட்டவளை அவனின் மென்மையான காந்தம் போன்ற குரல் நிறுத்தியது. கீர்த்தனா, ஒரே நிமிஷம். இதயம் படபடக்க அதே சமயம் கோபத்துடன் அவனை உற்று பார்த்தவள் சீரலான குரலில், என்ன மிஸ்டர், கலாட்டா பண்றீங்களா என்றதும் அவன் முகம் ஒரு கணம் சோர்ந்து பின் இயல்பானது. என்னை பார்த்தா கலாட்டா பண்றவன் போல தெரியுதா கீர்த்தனா? எனக்கு உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் நேரம் ஒதுக்கினா என்பதற்குள் அவளின் மனம் சில்லிட்டது. இதுதான் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை தனக்கு வரவே கூடாது என்றுதான் அவள் விலகி போனதே. வேதனையில் மனம் சுருண்டாலும் அதை வெளிப்படுத்தாமல், எனக்கு உங்ககிட்ட பேச ஒண்ணுமே இல்லை, தயவு செய்து என்னை தொல்லை பண்ணாதீங்க, நான் என்ன சொல்றேனா என்று அவன் சொல்லும் போதே அதை காதில் வாங்காமலேயே அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்தவனின் மனதில் பல யோசனைகள்.
வாஞ்சி, எடுத்த உடனே உன் காதலை சொல்ல முடியுதா? முடியலல்ல? அவள் தான் உன் மனைவின்னு முடிவு பண்ணிட்ட. கொஞ்சம் பொறுமையா இரு, விட்டு பிடி என்று உள்மனம் அறிவுறுத்த மெல்ல அந்த இடத்தை விட்டு அகன்றான். பயந்த இதயத்துடன் சென்ற கீர்த்தனாவோ கடவுளிடம், அம்மா காமாட்சி தாயி, இனி அவரை பார்க்கிற சூழ்நிலை எனக்கு தராதேமா என்று வேண்டினாள். இனிதான் அடிக்கடி அவனை பார்க்க போகிறோம் என்பது அறியாத பேதையாய் அடுத்து வந்த 2 நாட்களும் வாஞ்சிநாதன் கண்களில் படவே இல்லை. ஒரு பக்கம் நிம்மதியாக இருந்தாலும் மற்றொரு மனம் அவனின் தரிசனம் கிடைக்காதா என்று ஏங்கியதை நினைத்து விதிர்த்து போனாள். அப்பப்பா, இந்த மனம் என்ற குரங்கு ஆசை கிளைகளில் தாவி தாவி குதிக்கும் விந்தையை என்ன என்று சொல்ல? அந்த வாரத்தின் வெள்ளிக்கிழமை அன்று அமுதாவுடன் நெல்லுக்கடை மாரியம்மன் கோவிலுக்கு சென்றனர். முதன் முதலாக அமுதாவிற்கு சிகிச்சை ஆரம்பிக்கும் போது கோயிலில் சுவாமி கும்பிட்டு போகலாம் என்று கீர்த்தனா வற்புறுத்தி அமுதாவை அழைத்து வந்தாள். அம்மனை கண்குளிர தரிசித்துவிட்டு கையோடு கொண்டு வந்த சர்க்கரை பொங்கலை படைத்து சிறு சிறு தொன்னைகளில் எல்லோருக்கும் விநியோகம் செய்து கொண்டிருந்த கீர்த்தனாவின் கவனத்தை ஈர்த்தது அந்த காந்த குரல். கனவோ நிஜமோ என்று பிரமித்து நிற்கையில் தனக்கே உரிய மந்தகாசமான புன்னகையுடன் கையில் தொன்னையுடன் நின்றிருந்த வாஞ்சிநாதனை கண்டதும் ஒரு கணம் மூச்சே நின்று போனது போல ஒரு உணர்வு. மேடம், எனக்கு பிரசாதம் கிடைக்குமா என்று கண்ணோரங்கள் சிரிப்பில் சுருங்க கேட்கவும் அயர்ந்து போனாள். இவனின் ஒரு மோன புன்னகை சாவி போல அவளின் மனக்கதவை திறந்துவிடும் போல உள்ளதே என்று நினைத்தாள். தன்னை பார்த்தாலே அவள் தடுமாறுவதை ஒரு ரசனையான லயிப்புடன் பார்த்தான் வாஞ்சிநாதன். அப்போதுதான் கோயிலை சுற்றி வந்து அமுதா வாஞ்சிநாதனை கண்டதும் முகமலர வரவேற்றாள். வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா என்றதும் முள்மேல் நிற்பது போன்ற உணர்வு கீர்த்தனாவிற்கு. அக்கா போலாமா என்று தவிப்புடன் அழைக்க, இரு கீர்த்தனா, சாரிங்க, அன்னைக்கு சமயத்தில் உதவி செய்தீங்க, வாய் நிறைய நன்றி கூட சொல்ல முடியல. நீங்க மட்டும் வராம போயிருந்தா கண்டிப்பா வேற யாராவது உங்களுக்கு உதவி பண்ணியிருப்பாங்க என்றான் வாஞ்சிநாதன். வா அமுதாக்கா என்று கீர்த்தனா அவளின் கைப்பிடித்து இழுக்க, என்னங்க உங்க தங்கச்சி கிட்ட பிரசாதம் கேட்டேன், இன்னும் தரவே இல்லை, ஒருவேளை பிரசாதம் தீர்ந்து போயிடுச்சா என்றதும், இல்லையே பிரசாதம் இருக்குமே என்றவள் இலையில் பொங்கலை வைக்க, இருக்கு, ஆனா கொடுக்கதான் உங்க தங்கைக்கு மனசு இல்லை போல என்றான் வாஞ்சிநாதன் பூடகமாக.
பொங்கலை ரசித்து சாப்பிட்டவன் பின் அமுதாவிடம், எங்க நீங்க அனுமதி தந்தா கீர்த்தனா கிட்ட 2 நிமிஷம் பேசணும். Hello mister, this is too much. பின்னாடியே ஃபாலோ பண்ணி இப்படியெல்லாம் தொல்லை பண்ணா போலீஸை கூப்பிட வேண்டியிருக்கும் என்று படபடக்க, அமுதாவோ கீர்த்தனாவிடம், கீர்த்தனா என்ன சொல்றாருன்னு கேளு ப்ளீஸ் கா, போலாம், இவர்கிட்ட பேச வேண்டிய அவசியம் இல்லை. நீ கூப்பிட்டதால தானே கோவிலுக்கு வந்தேன், அதுபோல என் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து அவர் என்ன சொல்றாருன்னு கேளு. அமுதா நகர்ந்ததும் கண்கள் இரண்டும் தீப்பொறி போல தகிக்க சற்றே சீரலான குரலில், என்ன சொல்லணுமோ சீக்கிரம் சொல்லி தொலைங்க வந்து என்று வாஞ்சிநாதன் சற்று தயங்க, என்ன இது நேரம் ஆகுது, நான் கிளம்பணும் என்று நகர முற்பட்டவளை, ஒரு 5000 கடனா தர முடியுமா கீர்த்தனா என்றதும் வாட் என்று முழித்தவள் பின் சிரித்து விட்டாள். ஒரு நிம்மதி பெருமூச்சுடன் அவனை சிரிப்புடன் பார்க்க அந்த புன்னகை அவன் இளமனதை கொள்ளை கொண்டது. சார், சார் இல்லை, வாஞ்சி, வாஞ்சிநாதன், எப்படி வேணா கூப்பிடலாம். அவ்வளவு பணம் என்கிட்ட இருக்காது, வேணா ஒரு 500 இல்ல 1000 ரூபாய் தரேன் என்றதும் குபீர் என்று சிரித்ததும் ஒன்றுமே புரியவில்லை அவளுக்கு. இதென்ன ஆளை அயர வைக்கும் சிரிப்பு என்று நினைக்கும் போதே, கீர்த்தனா ரொம்ப கோபமா இருந்ததால கடன் கேட்கிற மாதிரி ஒரு பில்டப் கொடுத்தேன் என்றதும் பொங்கும் பால் போல மனதில் சுறுசுறுவென்று கோபம் பீறிட்டு வர, என்ன மிஸ்டர் இது வெட்டி வேலை, வீண் பேச்சு, இந்த பைத்தியக்காரத்தனமான பேச்செல்லாம் என்கிட்ட பேசாதீங்க என்று சிடுசிடுத்து விட்டு நகர்ந்தவளை, கீர்த்தனா இன்னுமா என் மனம் புரியல, I love you very much, என் இதயத்தின் ஒவ்வொரு செல்லிலும் நீதான் இருக்கிறாய் என்றான். உலகமே தட்டாமாலை போல சுழன்றது அவளுக்கு. இதுதான் இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலைதான் அவளுக்கு வரக்கூடாது என்று தினம் தினம் வேண்டியதே. காலடியில் பூமி பிளந்து உள்ளே புதைந்து போக மாட்டோமா என்று துடித்து போனாள். 1000 தேள்கள் ஒன்று கூடி கொட்டியது போல அவஸ்தை உடம்பெங்கும் தீப்பற்றி எரிவது போல விழிகள் அருவியாய் நீர் சொரிய அவனை பார்த்தாள். வெக்க பூரிப்புடன் முகம் சிவந்து மௌன புன்னகை ஒன்றையே சம்மதமாக தருவாள் என்று ஆவலோடு எதிர்பார்த்த வாஞ்சிநாதன் சன்னமாக அதிர்ந்து போனான். திகைத்தவன் அவளின் கண்ணீர் முகத்தை கண்டதும் கைகள் தன்னிச்சையாக பேண்ட் பாக்கெட்டை தொலாவி கைக்குட்டையை எடுத்து நீட்ட அதை கவனியாதவள் போல தன் புடவை தலைப்பால் கண்ணீர் துடைத்தவள் அவனை நிமிர்ந்து பார்த்தவள் கமறலான குரலில், சாரி வாஞ்சி, நீங்க உங்க மனசை மாத்திக்கோங்க, நான் உங்களை விரும்பல என்று சொல்லிவிட்டு விருட்டென்று நகரவும் முதன் முதலில் தன் பெயரை சுருங்க அழைத்தது மனதில் மகிழ்ச்சி ஏற்படுத்தினாலும் அவளின் மறுப்பு மனதை மிகவும் வதைப்பதாய், ஏன் கீர்த்தனா, என்னை பிடிக்கலையா, இல்ல உங்க மனசுல வேறு யாராவது என்றதும், அப்படியெல்லாம் இல்லை என்றதும் இனம் தெரியாத ஒரு நிம்மதி படர்ந்தது அவனுள். பிறகு என்ன தயக்கம் கீர்த்தனா என்றவன் பிறகே வேதனையான குரலில், ஓ புரியுது கீர்த்தனா, தங்க சிலையாட்டம் நீ அழகா இருக்க, ஆனா நான் கருப்பா கன்றாவியா இருக்கேன், அதுதான் தயங்குற போல, அழகெல்லாம் ஒரு பொருட்டே இல்லைங்க என்றவள் தன்னையும் அறியாமல், உங்களுக்கு என்ன, கருப்பா இருந்தாலும் கலையா அழகாதான் இருக்கீங்க என்று அவசரமாக சொல்லிவிட்டு பிறகே சுதாரித்து வேறுபுறம் பார்த்தவள் தவிப்பான குரலில் நான் வரேன் என்று நகரவும் அதுவரை அவளின் சொற்கள் இனிமையாய் செவிகளில் ரீங்காரமிட, Keerthana thanks for the compliment என்றவன் மென்குரலில், அப்புறம் என்னம்மா தயக்கம், சொல்றேன், ஆனா காரணம் சொன்னா அப்புறம் என்னை தொல்லை பண்ணக்கூடாது என்றதும், முதலில் காரணத்தை சொல்லு. ஒரு கணம் அமைதியாக இருந்தவள் பின் கமறலான குரலில் அவனை பார்த்து, ஏனா என் திருமண வாழ்க்கை எப்போதோ முடிந்துவிட்டது என்றவள் அதற்கு மேல் தாங்க முடியாதவளாய் கண்களில் நீர் திரையிட ஓடவும் ஸ்தம்பித்து போனான் வாஞ்சிநாதன். தொடரும். இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். நன்றி.